அனைத்து Iraiva சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் விசுவாவசு வருஷத்துக்கான ராசி பலன்கள் கும்பராசி நண்பர்களுக்காக. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது ஜென்ம சனி முடிஞ்செடுத்து பாத சனி வந்திருக்கு. அதாவது இரண்டாம் இடத்த சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்டு போகிறவங்க இந்த இரண்டாம் இடத்துக்கு சனி வந்தாலே பிரச்சனை தான். உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம், அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் உங்கள் வாய் சும்மா இருக்குமா? நீங்கள் பேசவே மாட்டீங்க. இதில் உங்கள்கிட்ட என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, எவன் என்ன திட்டினாலும் உங்கள் எதிரில் நின்று உங்களை கழுவி கழுவி ஊற்றினாலும், இந்த ஏதோ ஒரு படத்தில் ஒரு சின்ன பையன் ஒரு வயசான ஜமீன்தாரை பார்த்து திட்டுவானே, ஒரு தலையாரியை பார்த்து, ஊர் தலைவரை பார்த்து, அந்த அளவுக்கு திட்டினா கூட நீங்கள் வாயே திறக்க மாட்டீங்க, சிரிக்க கூட மாட்டீங்க. அந்த அளவுக்கு உம்மனா மூஞ்சியாக இருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் இந்த வருஷம் பேசி பேசியே சங்கடப்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. வார்த்தையால் தான் கெட்ட பேர் வருங்க. ஒன்றா பேச வேண்டிய இடத்துல பேச மாட்டீங்க, பேசக்கூடாத இடத்துல பேசி கெட்ட பேர் வாங்குவீங்க. இதுதான் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய வரையில் இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், தமிழ் விஸ்வாவசு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம், நான் நட்சத்திரமாக பிரிச்சிருக்கேன். அவிட்டம் நட்சத்திரம் 3, 4 ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷ ஆரம்பமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, வருஷ கடைசியும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. முதல் 4 மாதங்கள், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ஆகிய 4 மாதங்களில் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். தன செலவு, குடும்பத்தில் வியாதியினால் செலவு, அம்மாவுக்கு வியாதி, அப்பாவுக்கு வியாதி, அண்ணனுக்கு வியாதி, இப்படி யாராவது ஒருத்தருக்கு வியாதி வந்து நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். சார், எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் எடுத்து நான் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகிட்டேன், ஆனாலும் பண்ணணுமானா நீங்கள் தான் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் வந்து அவங்க கூட நிற்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய அட்வைஸ் தான் அவங்களுக்கு தேவை, உங்களுடைய அந்த மனோபலம் தான் அவங்களுக்கு தேவை. ஆனால் நீங்கள் பயப்படக்கூடாது. அதுதான் உங்களுக்கு உண்டான ஒரு சிக்கலான விஷயம். நீங்கள் திடீர்னு சில சமயம் நீங்கள் பயப்பட மாட்டீங்க, திடீர்னு பயந்துட்டீங்க அப்படின்னா சுற்றி இருக்கிறவங்களாம் பயந்துருவாங்க. அதனால் பயப்படாமல் இருங்க, தைரியமாக செயல்படுங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை அடுத்தவங்க கிட்ட வாங்கி தான் செலவு பண்ண போகிறீங்க, கடன் வாங்கி தான் செலவு பண்ண போகிறீங்க. ஆனால் கடன் வாங்கும்போது எந்த இடத்துல வாங்கினாலும் சரி, நிதானமாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிவிட்டு வாங்கணும். நீங்கள் வந்து பணம் வேணும் கொடு அப்படின்னு கேட்டால் கொடுக்க மாட்டான். எவ்வளோ ரூபா வேணும், எத்தனை நாளில் கொடுப்பேன்னு கேட்பான். அதை உங்களால் இப்போ சொல்ல முடியாது. ஆனாலும் குத்து மதிப்பாக பேசி வாங்குறது தான் நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும்னு சொன்னேன். குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள், கணவன் மனைவி உறவில் தேவையற்ற மனஸ்தாபங்கள், அதனால் செலவுகள், மருத்துவ ரீதியான செலவுகள், வழக்காடு மன்றம் சார்ந்த செலவுகள், இப்படி போலீஸ் கேஸ் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. நான் இதுக்கு வருமானம் என்ன பண்ணுவேன்னா, நீங்கள் அக்கம் பக்கத்தில் கடை வாங்குவீங்க, அப்பா அம்மாட்ட கடை வாங்குவீங்க, இதில் பத்தாததுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை விற்று கூட செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஸோ வருமானம் குறையக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நடு 4 மாதங்கள் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஓரளவுக்கு உங்களுக்கு வருமான உயர்வு ஏற்படும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ராசியை குரு பார்க்குறாரு இந்த வருஷம் ஆரம்பத்தில். அதுக்கு அடுத்தது 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அந்த பீரியட் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி ஏற்படும். உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடச்சதுன்னா நல்லது. உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு நீங்கள் வெளியூர் போயிடணும், வெளிநாட்டுக்கு போயிடணும். அப்படி போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வருமானம் குறைவின்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதே சமயம் உள்ளூர்லேயே இருந்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு மருத்துவ செலவு. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லுவாங்க தெரியுமா, சார் லைன் கட்டி அடிக்குது சார், எப்படி பண்ணுறதுனே தெரில, எப்படி வருதுன்னே தெரில. முதல்ல எங்கள் அப்பாவுக்கு வந்தது, அடுத்தது அம்மாவுக்கு வந்தது, அதுக்கு மனைவிக்கு வந்தது, எனக்கு வந்தது, என் பசங்களுக்கு வந்தது, திருப்பி எங்கள் அப்பாவுக்கு ஆரம்பிக்குது சார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இப்பொழுது உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற சுக குறைவு ஏற்படுகின்ற நேரம். இந்த வருஷம் அப்படி தான் இருக்கும், வேறு வழியே இல்லை. இதுக்கு உண்டான பரிகாரத்தை நம்ம ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் சொல்லியிருக்கோம். மாசாந்திர பலன்கள் சொல்லும் பொழுது பரிகாரத்தை சொல்ல போகிறோம். அதையும் கேட்டு அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்வது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரம். சதயம் சூப்பராக இருக்குங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு 7.5 சனி, கடைசி சனியாக இருந்தாலும் கடைசி 2.5 வருஷமாக இருந்தாலும் வருமானே வரா இருந்தால் கூட உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்கள் பேச மாட்டீங்க. இதில் அவிட்ட நட்சத்திரக்காரங்களை விட சதய நட்சத்திரக்காரங்க இன்னும் பேச மாட்டாங்க. இவங்க மனசில் என்ன இருக்குன்னு கட்டின புருஷனுக்கும் தெரியாது, கட்டின பொண்டாட்டிக்கும் தெரியாது. கெஞ்சுவாங்க, ஏதாவது சொல்லி தொலடி, நான் ஏதாவது பண்ணணுமா, ஒன்றும் தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட அழுத்தமான மனநிலை கொண்டவர்கள் இந்த சதயம் நட்சத்திரக்காரங்க. இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு நடுவில் வரக்கூடிய மாதங்கள், அதாவது ஆவணிலேருந்து கார்த்திகை புரட்டாசி வரைக்கும், புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை வரைக்கும் பயம் இருக்கும். எதை நினச்சி பயம் அப்படின்னா, எதிர்காலத்தை நினைத்து பயம், உங்களுடைய தொழில் நினைத்து பயம், வேலை நினைத்து பயம். ஏன்னா வேலையில் வருமான இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நினச்சி ஒரு பயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கும் அதனால் பயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வருமானத்தை கொடுத்தாலும் பயத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கடந்த காலத்தில் ஏதாவது தப்பு பண்ணியிருப்போமா?
அந்த தப்புக்கு தண்டனை வருமானு பயம் இருக்குமா? கடந்த காலத்தில் ஏதாவது இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணாமல் விட்டுருக்குமா? அதுக்கு தண்டனை வருமானம் இருக்குமா? ஃபைன் போடுவாங்களா? கடந்த காலத்தில் நான் வந்து ஜிஎஸ்டி ஒழுங்காக கட்டல, கொஞ்சம் ஏமாற்றிருக்கேன், அதை கண்டுபிடிச்சி ஃபைன் போடுவாங்க. அதாவது நீங்கள் இப்பொழுது பணத்தை விரயத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலையில் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. வருமானத்துக்கு குறைவே இருக்காது. இந்த வருஷத்தில் வருமானம் இருக்காது, வருமானம் குறைவு இருக்காது. ஆனால் பயம்தான் ஜாஸ்தி இருக்கும். ஆரோக்கிய செலவு, பயம், உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகளில் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்டயாவது பணம் கொடுத்துருப்பீங்க, புறம்போக்கு இடத்த வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அது கவர்மெண்ட் எடுத்துகிட்டு அதை உங்களுக்கு பணமும் வராது, அந்த நிலமும் வராது, பணமும் வராது. நிலத்து கவர்மெண்ட்டுக்கிட்ட போயிட்டால் இது கவர்மெண்ட் இடம் எப்படி வாங்கலாம்னு கேட்பாங்க. சரி, வித்தவன்கிட்ட போய் கேட்கலன்னா அவன் இருந்தால் தானே உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு ஓடி இருப்பான். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 3 பாதங்கள். பூரட்டாதி நட்சத்திரம் முதல் 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷம் வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. என்ன சார் எங்களுக்கு மட்டும் எப்படி சொல்கிறீங்கன்னா, உங்களுக்கு வருமானம் வருங்க. உங்களுடைய ஏன்னா நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடியவர். 5ஆம் இடத்திற்கு குரு போகிறார். அதனால் உங்களுடைய நட்சத்திரநாதன் 5ஆம் இடத்துக்கு போகிறது குடும்பத்தில் சுப விஷயங்கள் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஏய் என்கிட்ட பணம் இருக்குது, உனக்கு ஏதாவது வேணுமா வந்து கேட்பான். வாலண்டியராக வந்து சிக்குவான் தெரியுமா, அவன் தான் உங்களுக்கு. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தினுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வாலண்டியராக வருவான். டேய் உன்கிட்ட ஒரு 10,000 ரூபா இருக்குது, வேணுமாடா உனக்கு வச்சுக்கோ, எனக்கு ஒரு 2 மாதம் வச்சு கொடு. இவன் கொடுக்கவே மாட்டான். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை. ஏன்னா இவனுக்கு வருமானம் வந்தால் தானே. அடுத்தவனுடைய பணத்தை ரொட்டேஷன் பண்ணியே இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரங்க இந்த ஒரு வருஷம் ஓட்ட வேண்டியது இருக்குது. ஆனாலும் வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தவங்களுடைய பணத்தை வச்சு ஓட்டுவாங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் அதிகமாக கடனை ஏற்படுத்திக்காதீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். அந்த சமயத்தில் கடன் கட்டியே மாளாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரிகாரம் நம்ம சொல்லலை. மாதாந்திர பரிகாரங்கள் சொல்லும் பொழுது பலன்களில் உள்ள சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். சனிப்பெயர்ச்சிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களையும் கேட்டு தெளிந்து கொள்வது நன்மையை ஏற்படுத்தும்.